அருமை அன்பர் பெருமக்களே, இன்றைய தினம் தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற மிகவும் அனைத்து மக்களாலும் பேசப்படுகின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சிகள், ஆளுங்கட்சிகள் எல்லாருமே இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வானது இந்த சாராய சாவு. சாராயம் குடித்தா 65 பேர் இறந்துருக்காங்க. சாராயத்தினால் இறந்தவர்கள் 65 பேர். அரசாங்கம் என்ன சொல்லுது? சாராயம் குடித்து இறந்தவனுக்கு 3 லட்சம், இந்த 10 லட்சம் ரூபா கொடுக்குறோம்னு சொல்லுது. கொடுத்துருக்காங்க. இப்போ 10 லட்சமெல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்போ எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்கிறாரு? 10 லட்சம் பத்தாது, 25 லட்சம் கொடுக்கணும். அப்போ வீட்டில் இருக்கிற பொம்பளைகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நாய் சும்மா இருக்காமல் மறுபடியும் கொஞ்சம் சாராயத்தை நாமளே கூட விஷத்தை கலந்து குடிச்சு கொண்டு போடலாம், அரசாங்கம் 25 லட்சம் கொடுக்குதே, என்ன நியாயம் இது? இது என்ன இந்த நாட்டினுடைய இன்றைய செய்தி பார்த்தீங்கன்னா, இராணுவத்தில் மழை பேஞ்சு ஒரு டேங்கே அடிச்சிட்டு போயிருக்குது. 5 இராணுவ வீரர்கள் இறந்துருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் என்ன கொடுக்கறது? 24 மணி நேரமும் அந்த பனிமலையில் நின்று நமக்காக, இந்த நாட்டை காப்பதற்காக பாகிஸ்தான், சீனா போன்ற எதிரிகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்ற அந்த இராணுவத்தினரை நாம் கடவுள் என்று கும்பிட வேண்டும். அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன கொடுக்குறீங்க? ஒன்றும் இல்லை. இப்போ இன்றைக்கி என்ன இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கை அப்படின்னா, இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்த சாராயங்கிறது வந்து இந்தியா முழுவதும் இருக்குது. இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் நாளும் ஒரு மேனி பொழுதொரு வண்ணமாக பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் மதுவை தடை செய்ய வேண்டும். நீ ஆட்சி நடத்தப்ப வித்துட்டு தான் இருந்த, இவன் ஆட்சி நடத்துகிறப்ப வித்துட்டு தான் இருக்கிறா. அப்போ கள்ளச்சாராயம் எப்படி குடிக்கலாம்? குடிக்காமல் என்ன பண்ணுவேன்? சாராயம் விற்கிறது போலீஸ்காரனுக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும். ஏன்னா கள்ளச்சாராயம் நல்ல சாராயம்னு எவனும் பார்க்கறதில்ல. விலை எங்கே கம்மியாக இருக்குதோ இவன் வாங்கி குடிக்கிறான். போதை வரணும் மனிதனுக்கு. இப்போ அதனால தான் என்ன ஆச்சுன்னா, காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே ஒரு மதுக்கடை இருக்குது. 5:30 மணிக்கே தள்ளிட்டு நிற்கிறானுங்க கடையை திறக்க சொல்லி. ஏன் சாராயம் குடிக்கணும்? அப்படி நான் வரும்போது பார்த்தா ஒரு நல்ல பையன், அவர் ஒரு வழக்கறிஞர், ஒரு கட்சியில் இருக்கார். அவர் சத்தம் போடுறார், கையில் சிகரெட்டை வச்சுட்டு, டேய் சீக்கிரம் திறக்கடாயே, சீக்கிரம் திறக்கடையே. அப்போது ஒரு சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறவனும் அங்கே தான் நிற்கிறான். கூலிக்கு போகிறவன் அவன் நேரமாச்சையா சீக்கிரம் தண்ணி போட்டு போனோம்னா ஒரு 1.5 ஷிஃப்ட்டு வேலை செய்யணும்னு இந்த கட்டிட வேலை செய்கிற தொழிலாளிகள் 7 மணிக்கு ஆரம்பித்தானுங்கன்னா அவங்களுக்கு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வேலையோடு அவங்களும் அங்கே தான் நிற்கிறாங்க. ஆக இந்த நிலை எப்படி மாற்றுறது? இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் நாம் இப்போ மதுவிலக்கை கொண்டு வந்து விட்டால் சரி, கொண்டு வர்றார் ஸ்டாலின்ட்டு நாமளே பேசுகிறோம், தம்பிக்கு அதை மது விட்டுறப்பான்னு சரின்ட்டார். அடுத்த நிலை என்ன? இங்கே இருக்கிற பூரா கேரளா பாலக்காட்டுக்கு போவேன், இல்லைன்னா என்ன செய்ய போகிறேன், பாண்டிச்சேரிக்கு போகிறேன், இல்லைன்னா ஆந்திரா போகிறேன், சித்தூர் போகிறேன், இல்லை கேரளாவில் தான் அதிக பக்கம். ஆக மதுங்கிறது எல்லா பக்கம் இருக்குது. ஆக மது விலக்க கொண்டு வர்றதுங்கிறது முடியாத காரியம். இப்போ இன்றைக்கி அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குதுங்கன்னா, மது குடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக சட்டம், புது சட்டம் கொண்டு வந்திருக்கு. என்ன? சாராயம் காய்ச்சி விற்றால் 10 லட்சம் அபராதம். அப்பா அபராதம் போக ஆயுள் தண்டனை. சரி, இந்த ஆயுள் தண்டனையும் அபராதமும் எப்படி போடுவீங்க? யார் பிடிச்சா போடுறது? பிடிக்கிறது போலீஸ்காரன் பிடிக்கணும். அப்போ மாமூல் வாங்கிக்கிறாங்களே, எங்கே போய் பிடிக்கிறது? எது இல்லாமல் இருக்குதுங்க இன்றைக்கி? சாலையோரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய நிற்கிறாங்க பெண்கள். இன்றைக்கி கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே நிறைய நிற்கிறாங்க. அதே மாதிரி காவல்துறை வண்டிகளும் நிற்கிது. அவங்க எதுக்கு நிற்கிறாங்கன்னா, அவங்க தொழிலுக்கு பொம்பளை நிற்கிறாங்க. காவல்துறை வண்டி எதுக்கு நிற்கிது? ஓரம் வாரவங்கிட்ட காசு வாங்குறதுக்கு நிற்கிது. இது என்ன நியாயம்? ஆக சாராயத்தில் ஒருத்தர் செத்தான்னா அந்த குடும்பத்தை பூரா உள்ளே பிடிச்சி போட்டுறோம் ஜெயிலில். அப்போது வேற ஒருத்தர் குடிக்கிறதுக்கு யோசனை பண்ணுவான். 10 லட்சம் கொடுத்தீங்கன்னா எல்லோரும் குடிப்பானுங்க. அல்லையா இந்த காவல்துறை அதிகாரிகள் அந்த பகுதியில் ஆறாறு இருக்காங்க, அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டுறணும். ஏன்னா அவன் தானே மாமூல் வாங்குறான். இப்போ அடுத்தது மாமூல் வாங்கி என்ன பண்ணுறோங்கிறான்னா டிஎஸ்பி கொடுக்குறோங்கிறான். டிஎஸ்பி என்ன பண்ணுறாருன்னா அரசாங்கத்துக்கு கொடுக்குறோங்கிறாரு. ஆக கீழிருந்து மேல் வரைக்கும் லஞ்சம்ங்கிறது போயிட்டே இருக்குது. இது எல்லாம் ஒழிக்கணும்னு தான் இன்றைக்கு தினசரி அரசியல்வாதிகள் மேடையில் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி ஒழிக்கிறது? சாராயத்தை ஒழிக்கணும்னா இந்த கள்ளச்சாராயம்ங்கிறது நல்ல சாராயம்ங்கிறது எவனுக்கு தெரியுது? காலையில் வாங்கி இங்கேயே குடிச்சிட்டு ரோட்லேயே உட்காந்து குடிக்கிறாங்க. போலீஸ்காரர் போயிட்டே இருக்காங்க, போக வர பார்த்துட்டு தான் போகிறாங்க. அவங்ககிட்ட போய் ஒரு 50 ரூபா விட்றான்னு வாங்கிக்கிறாங்க. இதுதான் நடக்குது இன்றைக்கு தமிழகம் முழுவதுமே இப்படித்தான் நடக்குது. இங்கே மட்டும் இல்லைங்க, நீங்கள் தமிழ்நாட்டை மட்டும் குறை சொல்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். இன்றைக்கு இந்தியா முழுவதும் இதுதான் நடக்குது. இங்கே இருக்கிறவ இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிறவ இங்கே இருக்கிறத பெருசாக கூப்பாடு போடுறான். வடநாட்டில் நடக்கிறது அங்கே இருக்கிற ஆளுங்கட்சிக்கு எதிராக அவங்க கூப்பாடு போடுறான். ஆக மொத்தமாக இந்தியா முழுவதுமே இந்த நிலை நீடித்து கொண்டிருக்கிறது.
ஆக மதுவிலக்கு ஒழிக்கணும், மதுவை ஒழிக்கணும்னா இங்கே சொல்கிறான் கருணாநிதி பையன் வந்து மது ஊற்றி கொடுத்து அப்பனுக்கு மது ஊற்றி கொடுத்து 1000 ரூபா கொடுத்து அந்த பணத்தை அதில் வாங்கிக்கிறான். என்னைய நியாயம்? எங்கே இல்லாமல் இருக்குது? பாண்டிச்சேரி இல்லாமல் இருக்குதா? பிஜேபி ஆள்ற மாநிலங்கள் இல்லாமல் இருக்குதா? இதை சொன்ன உடனே இப்போ உடனே இதுக்கு பதில் எழுதுவாங்க மக்கள் கீழே, அடே இந்த சாமியார் என்னையா மதுவிலக்கு பற்றி பேசுகிறா, இது என்ன நியாயம்? உலகியல்ல இன்றைக்கி வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குதே சமுதாயம். இந்த சமுதாயத்தில் வர்ற குழந்தைகள் பார்த்திங்கன்னா இப்போ மது விலக்கோட ஒன்றா இந்த போதை மாத்திரைகள் இப்போ தினசரி தொலைக்காட்சியை திறந்தாலே அதான் வருது. இந்த மாத்திரை வலிக்கு போடுற மாத்திரையை வாங்கி சோடாவில் போட்டு சாப்பிட்டா போதை வருதுங்கிறான். இப்போ அவனையும் அரசு கைது பண்ணும்போது அவனு சொல்கிறான், இது இங்கேருந்து வருது, அங்கேருந்து வருது, அங்கேருந்து வருது. இப்போ மெத்தனால் எங்கேருந்து வருது, அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது, பாண்டிச்சேரி. அவன் என்ன சொல்கிறான், இவன் ஆளுங்கட்சிக்காரன் பாண்டிச்சேரியிலேருந்து வருதுங்கிற, எதிர்கட்சிக்காரன் இங்கே மெத்தனால் யார் தயார் பண்ணுறாங்க? ஸ்டாலின் பண்ணுறானா, பையன் பண்ணுறானா, இல்லை நீ பண்ணுறியா? வருது, வாங்குறான், கலக்கிறான், விற்கிறான், சாகிறான். இது உலக இயற்கையாகி போச்சு. ஆக இந்த தவறுகளை தடுக்க வேண்டும்னா இப்போ எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ணார், ஒரு வாரமாக கருப்பு சட்டை போட்டு தெற்கே மடக்கி அலமோதுறாரு பாவம். இதனால் என்ன பயன்? நீ உள்ளே போய் பேசு, மற்ற விவாதமெல்லாம் முடிஞ்ச பிறகுன்ற கருத்தை சொல்லு. அதை விட்டு போட்டு வெளியில் வந்து உட்காந்துட்டு கத்திட்டு இருந்தால் யாரையா கேட்குறேன்? ஓட்டு போடும்போது அவனவன் காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டுடுறான். அதுதான் நடக்குதே தவிர இங்கே நீ அண்ணாமலை பேசினாலும் சரி, ஆறு பேசினாலும் சரி, இதுதான் நடக்குது. இப்போ நான் அந்த தேர்தலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, நான் தான் ஜெயிப்பேன், நீ தான் ஜெயிப்ப, நான் ஜெயிக்கலைன்னா நான் அரசியலுக்கே வரமாட்டேன் நல்லா பேசுனாங்க மேடம் மேடைக்கு. தேர்தலுக்கு அப்புறம் என்ன பேசுகிறாங்க, அது ஏமாற்றி போட்டாங்கோ. இப்போ அந்த அம்மா விஜயகாந்த் சம்சாரம் கூட அழுகுது, பையனுக்காவது ஓட்டு போட்டிருக்கலாம், அவனையும் கமுத்து போட்டாங்களே. என்னையே நாடு இது? அவன் போய் கூட்டணி சேர்ந்தா அவன் ஓட்டு போடல, அவன் கட்சிக்கு அவன் போட்டா, இல்லாட்டி காசு கொடுத்தவனுக்கு போட்டா, அப்போ நீ எழுதினா என்ன பண்ணுறது? ஒன்று 4 பேர்த்துக்கு காலில் விழுந்தா ஐயா என் பையன் நிற்கிறான்னு எல்லா கட்சிக்காரனையும் கூப்பிட்டு காலில் விழுந்து என் பையனுக்கு எல்லாத்தையும் ஓட்டு போட சொல்லுங்கன்னு நீ கேட்டிருக்கோன்னு. நீ ஒரு கட்சியில் கூட்டணி சேர்ந்த ஐயா ராமதாஸ் ஐயா அப்படித்தான், அவர் வயசுக்கு பாவம் அவரும் படாத பாடு படுறாரு, மருமகளையாவது ஒரு எம்பி ஆக்கி பார்க்கலாம்னு ஆசைப்பட்டார், அதுவும் போயிடுது. இப்போ வன்னியருக்கு 10% ஒதுக்கீடு இல்லையான்னு ரகலம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லா ஜாதியும் இருக்குது இந்த நாட்டில், வன்னியர் மட்டும் இல்லை, எல்லாரும் இருக்காங்க. அந்த ஊர் பார்த்தீங்கன்னா kallakurichi கள்ளச்சாராய குறிச்சிங்கிறான். இது எங்கே தயாராகுது மதுன்னா பக்கத்தில் இருக்கிற மலையிலேருந்து வருதுங்கிறாங்க. இப்போ தினம் உடைக்கிறான் போலீஸ்காரன் போய் மது உடைக்கிறத தொலைக்காட்சி காட்டுறாங்க, எல்லா தொலைக்காட்சியும் காட்டுறாங்க. இதுக்கு முன்னால் அவங்க காய்ச்சிட்டு இருந்தே உனக்கு தெரியாதா, ஏன் உடைக்கல?
பிரச்சனை வந்தால் செய்கிறாங்க. இது என்ன ஆகும்னா இன்னொரு 3 மாதம் 4 மாதத்தில் அமுந்து போயிடும். அப்புறம் பழையபடி காய்ச்சறவன் காய்ச்சுவான், விற்கிறவன் விற்பான், குடிக்கிறவன் குடிப்பான். அப்புறம் கஞ்சா பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் இருந்து வருது. இப்போ இங்கே மட்டும் இல்லை, குஜராத்லேருந்து வருதுங்கிற, வடநாட்டிலேருந்து வருது, கேரளாவிலேருந்து வருது, இப்படி எல்லா பக்கம் இருந்து 5 கிலோ 10 கிலோ 50 கிலோ 100 கிலோன்னு வந்துகிட்டே இருக்குது. தினம் வேன்லேயும் கார்லேயும் வந்துகிட்டே இருக்குது. ஆக இந்த அரசாங்கம் பிடிச்சிட்டே இருக்குது. ஒரு பக்கம் பிடிக்கிறா, ஒரு பக்கம் வருது. இது தொடர்கதையாக போயிட்டுருக்குது. அப்போ இதை மாற்ற வேண்டுமென்னால் என்ன செய்யணும்? நான் ஒவ்வொருத்தரும் எழுதுவாங்க முகநூலில் பார்த்துட்டு நான் சொல்லுவேன், ஐயா உங்கள் பின்னால் நான் வர்றேன், இதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம்னு ஒரு யோசனை சொல்லுங்கள், போராடலாமா? ரைட்டு. ஆனால் எழுதுறதோடு அவன் வேலை முடிஞ்சு போகுது, பேசுகிறதோட என்ன வேலை முடிஞ்சு போகுது. ஆக இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நிகழ்வுகள் 65 பேர் இறந்துருக்காங்கன்னா அந்த குடும்பத்தில் பாவ குழந்தைங்க, புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் செத்து போயிட்டா பசங்க 2 பேர் ரோட்டில் நிற்கிது. அரசாங்கம் என்ன சொல்லுது, நான் படிக்க வைக்கிறேங்குது, ஒருத்தன் நான் படிக்க வைக்கிறேங்கிறான், ஒருத்தன் பணம் கொடுக்குறேங்கிறான். இது எப்போ நடக்குது, எவ்வளோ நாளைக்கு நடக்குது? இன்றைக்கு வேணால் தொலைக்காட்சிகளுக்கு முன்னால் எல்லாம் ஆ ஊன்னு அழுது கூப்பாடு போட்டு ரகலை பண்ணி அத்தனை நாளும் போயிட்டான் அளவுக்கு. ஒருத்தன் பாக்கி கிடையாது அரசியல்வாதிங்க. இவனுக்கெல்லாம் போய் அங்கே மூக்கை சிந்தி போட்டு வந்து ஸ்டாலின் வரல, முத்துசாமி வரல. இப்போ ஸ்டாலின் முத்துசாமி வந்து அவனால எந்திரிச்சு உட்காந்துக்குவானா? செத்தவனால எந்திரிச்சு உட்காந்துக்குவானா? அவனவன் காலையிலேயே நிற்கிறான் கடையில். இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா 12 மணிக்கு தான் சாராய கடை திறக்கணுங்குது. காலையில் 6 மணிக்கு சாராய கடை திறக்கிறான். இதுக்கு இதை எதிர்த்து யாராவது ஒரு ஆள் வந்து ஒரு சாராய கடைக்கு முன்னால் நின்று போராடி இருக்கீங்களா? போராடினா அவன் அடிச்சு போடுவேன். நானே பேசுறது வெளியில் தெரிஞ்சு என்னையும் அடிச்சு போடுவாங்க. இதுதான் உண்மை. யதார்த்தத்தை பார்க்கணுமா தவிர எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் எல்லாம் தெரியும்னு ஒன்றும் பண்ண முடியாது. ஆக இந்த மது, இது இந்த பாட்டிலில் வர்றதை முத்துசாமி கூட சொன்னார், பிளாஸ்டிக்கில் கொடுத்துடலாம்னாரு. கொடு, கம்மியாக கொடு, இன்னும் விலை கொஞ்சம் கம்மியாக கொடு, அவனை குடிச்சிட்டு சாகிட்டு எப்படி இருந்தாலும் சாகத்தான் போகிறேன். கள்ளச்சாராயம் குடித்தா உடனே செத்து போகிறேன், நல்ல சாராயம் குடித்தான்னு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சுட்டு சாகிறேன். அப்போ அவனுக்கு 10 லட்சம் கொடுக்க முடியுமா? முடியாது. விபத்துகள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தினசரி விபத்துகள் பார்த்திங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருக்குது. விபத்தில் சாகிறன்னு 3 லட்சம் அரசாங்கம் கொடுக்குது. இப்போ பார்த்திங்கன்னா டெல்லியில் ஏர்போர்ட்டில் விழுந்துருச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஏர்போர்ட்டில் இன்றைக்கி நடந்திருக்குது. ஆக இது எல்லாமே இயற்கை. மழை வருது பார்த்திங்கன்னா இப்போ வடநாட்டில் பூரா மழை, கடுமையான மழை, வெளிநாடுகளில் மழை. அப்படி மழை பெய்யும் போது அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காருகெல்லாம் தண்ணியில் மேந்துட்டு போகிறதெல்லாம் காட்டுறான். ஆனால் தமிழ்நாட்டில் மழை பெஞ்சா இவன் குதிக்க ஆரம்பிச்சுக்கிறான். திமுக ஆட்சி பாரு, மழையில் தண்ணி எல்லாம் நிற்கிது, வெள்ளம் வருது, இதுக்கு நிவாரணம் வேணும்னு இவன் கேட்க, நிவாரணம் கொடுக்க மாட்டேன்னு அவன் சொல்லலாம். இதுக்கு சண்டை, இதுக்கு மத்திய அமைச்சர் என்னங்க நிதி அமைச்சர், இதுக்கு நிவாரணம் நாங்கள் நிறைய கொடுத்தாச்சு சொல்லுது அந்த அம்மா. அந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்தே போயிருக்குது. ஆக இப்படிப்பட்ட அரசியல் மோதல்கள் இருக்குதே தவிர இந்த நிலைப்பாட்டை மாற்றுவதற்கு இப்போ 8 நாளாக வெளியே நிற்காமல் உள்ளே போய் இது என்ன பண்ணலாம் ஐயான்னு தனி பேச, என்ன கெட்டு போச்சு கொப்பனோட சொத்து, பேச, அவங்ககிட்ட பேச, எதிர்கட்சி பேச, ஆளுங்கட்சி பேச, உட்கார்ந்து பேசுங்க. இது ஒழிக்கிறதுக்கு என்ன செய்யணும் பூரா மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாருமே அறிவாளிங்க. பேசி இதை முழுசாக நிறுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னு ஒரு தீர்மானத்தை பண்ணியிருந்தால் நாம் வரவேற்போம். இப்போ போலீஸ்காரனுக்கு வந்து 10 லட்சம் ரூபாய் அவனுக்கு அபராதம் அல்லது அவனுக்கு ஜெயில் தண்டனை கொடுத்தா ஏன் விற்காமல் இருக்க போகிறான்? இது இந்த காலங்காலமாக நடக்குது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்து சாராயம் இல்லைன்னு இன்றைக்கி சொல்கிறாங்க. ஆனால் அன்றைக்கு விற்றான். அன்னைக்கு கிராமங்களில் பூரா காய்ச்சி அவன் எல்லா கிராமத்துலேயும் விற்றான். எங்கள் அப்பச்சியெல்லாம் குடிச்சிட்டு படுத்துருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறேன் நான். அன்றைக்கும் கல் இருந்தது. அந்த கல்லை கூட இன்றைக்கி ஓப்பன் பண்ணி விட்டால் தமிழ்நாடு தப்பிச்சுக்கு. மெயின் உண்மையான தேவை என்னென்னா, அவன் போதை வேணுங்கிறவனுக்கு கள்ளு கடை திறந்துவிடும். கள்ளு கடை திறந்துவிட்டா என்ன ஆகு? அவன் ஒரு சொப்புக்கு 2 சொப்பு கொடுத்து அதுக்கு மேலே அவனுக்கு வயிற்றுலையும் இடம் இருக்காது. கம்முன்னு போய் எங்கேயோ ஒரு பக்கம் படுத்துக்குவான். காசும் கம்மி, உடலும் ஆரோக்கியமாக இருக்குது. ஆக இப்படிப்பட்ட நிலைகள் மாற்றப்பட வேண்டுமானால் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். கள்ளுக்கடை திறந்தால் இது மாத்திரமல்ல, விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன். ஏன்னா தென்னை மரம் எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம ஏரியாவில், பொள்ளாச்சி ஏரியாவில், கோயம்புத்தூர், கிணத்துக்கடவுன்னு. இங்கே இருக்கிற மக்களெல்லாம் கல் கட்டி விற்றான்னா அவனுக்கு நல்ல காசு கிடைக்கும். இப்போ விற்கிறாங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் எல்லாமே எல்லா தோட்டத்துலேயும் கல் போட்டிருக்காங்க, திருட்டுத்தனமாக விற்றுட்ருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு சங்கம் ஆதரவு கொடுத்துட்ருக்குது. அப்படி இல்லாமல் அரசாங்கத்துக்கு வருமானம், ஒரு மரத்துக்கு எவ்வளோப்பா, நீ எத்தனை மரம் கட்டுறையே கட்டிக்க, அதுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்தாச்சுன்னா வேலை முடிஞ்சு போச்சு, அரசாங்கத்துக்கு வருமானம் வருது. நீ என்ன வேணாலும் செலவு பண்ணலாம். அதை விட்டு போட்டு அவன் திருட்டுத்தனமாக விற்கிறான், திருட்டுச்சாராயம் காய்ச்சறான்னு ரகலை பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு கள்ளுக்கடை திறங்க, மக்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க, உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்குது. ஆக இப்படிப்பட்ட நிலைகள் மாற்றப்பட வேண்டுமானால் கள்ளுக்கடைகள் திறக்கப்பட வேண்டும். அப்போ தான் வந்து மக்கள், ஏன்னா எல்லோரும் குடிக்கிறாங்க, சின்ன பசங்க காலையில் நிற்கிறான் குடிக்கிறதுக்கு, என்ன செய்கிறது? ஒவ்வொரு கடைக்கு முன்னால் ஒரு 50 போலீஸ்காரன், இன்றைக்கி அமைச்சர் கேட்டார், ஒவ்வொரு கடைக்கு முன்னால் 50 போலீஸ்காரனையே நிறுத்த முடியும்னு. இதுதான் நிலைமை, உண்மையான நிலைமை இதுதான். ஆக குழந்தைகளை திருத்த வேண்டும்னா அவங்களுக்கு பள்ளிகளில் நல்லா பாடங்கள் சொல்லி கொடுத்து அவங்களுக்கெல்லாம் ஒரு அறிவுரை சொல்லாதான் குழந்தைகளை கொண்டு வர முடியுமே தவிர, நீ பெரியவங்களை வந்து திருத்தி நீ குடிக்காதேன்னா யாரும் குடிக்காமல் இருக்க போகிறதில்ல. அவங்க கவுன்சிலிங் கொடுக்கறது முட்டாள்தனம். ஆக குழந்தைகளை இனி வருங்கால சந்ததியை காப்பாற்றப்பட வேண்டுமானால் கள்ளுக்கடை திறங்கள். அதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.